அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது என்ன சந்தோஷம், என்ன மகிழ்ச்சி. உங்களுக்கு நான் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 92வது சங்கீதம் 10வது வசனம். நீதிமான் பனியை போல் செழிப்பான், லீபனோனில் உள்ள கேதுரு மரத்தை போல் வளருவான். என்ன அற்புதம்! ஆண்டவர் ஒரு நீதிமானை செழிக்க வைப்பாராம். பனையைப் போல, கேதுரு மரத்தை போல வளர வைப்பாராம். பனையிலே ஒரு செழிப்பு இருக்கின்றது. எங்கள் கிராமங்களில் ஏராளமான பதநீர்கள் கிடைக்கும், எங்களுக்கும் கிடைக்கும், நானும் குடித்திருக்கிறேன். சொல்லுவார்கள், ஒரே மரத்து பதநீரை குடித்தால் உடம்பு நல்ல பலனாகிவிடும், இரும்பு சத்து வந்துவிடும், குளிர்ச்சி ஆகிவிடும், உடம்பு நல்ல வலிமை ஆகிவிடும் என்று சொல்வார்கள். ஒரு செழிப்பு வரும் என்று கூறுவதை கேட்டிருக்கிறேன் நான். பதநீர், இளநீர், பதநீர், நொங்கு, இப்படிப்பட்ட நல்ல குளிர்ச்சியான உடலுக்கு ஆரோக்கியமான பனம் கருப்பட்டி இவைகளெல்லாம் கிடைக்கிறது. பனையிலே ஒரு செழிப்பு கிடைக்கிறது. கேதுரு மரம் பலனுள்ளது, வைரம் நிறைந்தது. சாலமோன் ஈரா நாட்டு மன்னனிடத்திலே சொன்னான், நான் ஆண்டவருக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு உங்க நாட்டில் உள்ள கேதுரு மரத்தை எனக்கு அறுத்து தெப்பம் கடலில் தெப்பத்தின் மூலம் அனுப்பி வையுங்கள் என்று சொன்னார். கேதுரு மரம் வலிமை உள்ளது, வைரம் நிறைந்தது, அது உயரமானது. தம்பி, ஒரு நீதிமானாய் இந்த பூமியில் வாழும் பொழுது உன் குடும்பத்தை செழிக்க வைப்பார், உன் பிள்ளையை படித்து உயர்ந்த வேலைக்கு அனுப்பி வைப்பார். ஒரு வைரம் நிறைந்த உறுதியான உயரத்தை உனக்கு தருவார். லீபனோனில் உள்ள கேதுரு மரத்தை போல உன்னை வளர வைப்பார். அம்மா, ஐயா, பாவம் நிறைந்த உலகத்தில் அந்த பாவத்தின் மூலமாக சாபத்தை பெற்று அழிந்து போய்விடக்கூடாதல்லவா? கிறிஸ்து நமக்காக சாபமானார். சாபமான முள்முடியை தலைமையில் ஏற்றுக்கொண்டார். அவர் நம்முடைய சாபத்தையெல்லாம் அந்த சிலுவையிலே தீர்த்திருக்கின்றார். அந்த கிறிஸ்து ஓடி வரும் பொழுது அவர் ரத்தம் நம்மை கழுவி நம்முடைய சாபத்தை மாற்றி ஒரு நீதிமானாய் மாற்றுகிறது. ஒரு நீதிமானாய் இந்த பூமியில் வாழும் பொழுது ஆண்டவர் உங்களை செழிக்க வைப்பார், உயர வைப்பார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் ஒரு கணக்கு உலகமெங்கும் எடுத்தது. நீதிமான் சந்ததியை தனியாக பிரித்தார்கள், துன்மார்க்கரி சந்ததியை பிரித்தார்கள். துன்மார்க்கரி சந்ததியை பார்க்கும் பொழுது அவர்கள் கிரிமினல் கேஸிலும் கொலை குற்றங்களிலும் பயங்கரமான சாபத்திலும் அந்த வம்சங்கள் இருக்கிறதை கண்டுபிடித்தார்கள். நீதிமானின் சந்ததி கண்டுபிடித்தார், கணக்கு வைத்தார்கள். அவர்கள் உயர்ந்த பதவியிலே ராஜாக்களாக, மன்னர்களாக, இன்னும் அவர்கள் நீதிபதியாக, இன்னும் உயர்ந்த கவர்னர்களாக, உயர்ந்த அரசு அதிகாரிகளாக, இன்னும் நல்ல வசதி படைத்த மக்களாக ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆக்ஸ்போர்ட், உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் கல்லூரி கண்டுபிடித்தது. ஒரு நீதிமானாய் இந்த பூமியில் வாழ்வதற்காக இயேசு தன் இரத்தத்தை சிலுவையிலே சிந்திருக்கிறார். பாவிகள் ரட்சிப்பதற்காகத்தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார் என்று 1 தீமோத்தேயு 1:15 வாசிக்கிறோம். ஆண்டவரிடத்திலே வந்து என்னை ஒரு நீதிமானாய் மாற்றும், ஆண்டவரே என் பாவக்கரைகளை கழுவி என்னை பரிசுத்தமாக்கி விடும் என்று நீங்கள் ஜெபம் பண்ணுவீர்களா? ஆண்டவரிடத்தில் கேட்பீர்களா? உங்கள் குடும்பத்தை நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனின் கேதுரு மரத்தைப் போல் ஆசீர்வதிப்பார். அதற்காகத்தான் இயேசு இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அதற்காகத்தான் ஒரு கிறிஸ்துமஸ் நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இயேசுவின் பிறப்பை கொண்டாடுகிறோம். ஒரு நீதிமானாய் மாறுங்கள், உங்களை ஆசீர்வதிப்பார். உன் குடும்பத்திலிருந்து சீக்கிரத்தில் அந்த சாபங்கள் விலகி போய்விடும். உன் பிள்ளைகள் நன்றாக படித்து உயர்ந்த நிலைமைக்கு வந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தருவதற்காக ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, ஒவ்வொரு மனிதனை நீதிமானாக மாற்றுவதற்காகத்தான் ஆண்டவரே இந்த பூமியிலே உலகத்தின் பாவத்தெல்லாம் உன் தலைமையிலே சுமந்து கொண்டீரே ராஜா. இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று உம்மை அறிமுகம் செய்தாரே யோவான் ஸ்நானகன். பாவத்தை சுமந்து தீர்த்து விட்டீரே. தீர்த்து விட்ட உம்மிடத்தில் வந்து எங்கள் பாவக்கரைகளை சொல்லி ஒரு நீதிமானாய் மாறி பனை மரத்தை போல் செழிக்க, கேதுரு மரத்தை போல் வளர்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். குடும்பத்தின் கண்ணீரும் சாபங்களும் வேதனைகளும் துயரங்களும் துன்பங்களும் எங்களை விட்டு அகன்று போகட்டும் அப்பா, அகன்று போகட்டும். எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் பண்ணுகிறோம் பிதாவே. God bless you. கர்த்தர் அப்படியே செய்வார்.